Welcome to Hlo Titoo's. இன்னைக்கு நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அலிபாபா அலிபாபா சவர்மாங்கிற கடைக்கு வந்திருக்கோம். இது வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்எஸ்கே ரோட்டில், அதாவது அரும்பாக்கம் எம்எம்டி அரும்பாக்கம் என்எஸ்கே ரோட்டில் தான் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல்னு கேள்விப்பட்டேன்.
பிரியாணி ஃபேமஸ். நிறைய பிரியாணி பாபிக்யூ தான் நிறைய சாப்பிட்றாங்க.
ஆமாம், நிறைய ஃபேமஸாக இருக்குது. பட் இங்கே பரோட்டாக்காக தான் நம்ம பரோட்டா சாப்பிட்றதுக்கு தான் நம்ம மெயினாக வந்தோம். வாங்க அவங்களோட வேலை செய்கிறவங்களோட பேசலாம். நம்ம கடையில் எத் என்னென்னலாம் famous?
Chilli fish, chilli prawn,
Okay, வேற
போட்டு விட்டு chicken rice, beef rice,
chicken rice, parotta, kothu parotta, egg parotta, ரொம்ப என்ன ஃபேமஸ்.
வேற இதெல்லாம் ஃபேமஸ்.
ஷவர்மா ஃபேமஸ்ஸு.
உங்களுக்கு எது பிடிச்சது?
எனக்கு பிடிச்ச ஷவர்மா தான் ப்ரோ.
ஷவர்மா. உங்களுக்கு உங்க
என்னதுன்னா
அவனுக்கு இந்த கடையில் இருக்கிறது
கடையிலேயே
எனக்கு இந்த கடையில் எல்லாமே பிடிக்கும்ண்ணா.
எல்லாமே பிடிக்கும்.
எல்லாமே பிடிக்கும். இது இதுதான் உருட்டு.
எல்லாமே சாப்பிடுவான், ஆல் ரவுண்டர் அவன்.
இல்லைண்ணா, நான் எல்லாமே சாப்பிட்ருவேன். எனக்கு டிஃப்ரெண்ட்டாக நான் சாப்பிட்ருவேன்.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு வந்து Hulk shawarma, Hulk shawarma.
Hulk shawarma. உங்களுக்கு?
தந்தூரி பிடிக்கும் ப்ரோ.
தந்தூரி. ஓகே Titoo's, என்ன வந்து நம்ம ஆர்டர் பண்ண நான் வரல, அதுக்கப்புறம் கொத்து பரோட்டா வரல, ரொம்ப பசிக்குது. அதுக்குள்ளே ஆளுக்கு ஒரு ரெண்டு பரோட்டா வந்திருக்கு. ஆளுக்கு ஒரு பரோட்டா வச்சு அடி அடி அடிக்கலான் இருக்கோம். வாங்க சாப்பிடுவோம். உனக்கு நாம என்ன ஊமை ஆயிட்டியா?
வாயில வார்த்தை வரல.
வாயில வார்த்தை வரலையா? ஏன் இப்போ அவ்வளோ பசியா?
பஸ்ஸெல்லாம் தூக்கம் இல்லடா.
தூங்க விடுதா?
ரெண்டு நாள் ஆச்சுடா அவங்க தூங்கி.
Titoo's ஊருக்கு போயிட்டு வந்த உடனே வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், தூக்கம் இல்லாமல் இருக்காப்புல. இதெல்லாம் யாருக்காக? உங்களுக்காக, உங்க குழந்தைகளுக்காக.
என்ன இப்படி இறங்கிட்ட? அவன் ஏன்டா பாவம் பண்ணாங்க.
நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இப்போ வந்து லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்ற அளவுக்கு வந்து ஒர்த்து தான். பரோட்டா வந்து வெறும் பதினஞ்சு ரூபா தான். இந்த சால்னா எங்கள் ஊர் சைடு சால்னா சொல்லுவாங்க, சென்னை சைடில் வந்து இது பேர் வந்து சேர்வா. சேர்வாவும் ஓரளவுக்கு ஓகே தான்.
எல்லாரும் நம்மளதான் பாக்குறாங்க.
ம் சித்தூஸ் போகிறவங்க வர்றவங்கெல்லாம் வந்து நம்மளை தான் பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம பண்ணாமல் இருக்க முடியாது. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா அதை தொடர்ச்சியாக சொல்லி செய்யுங்க. அது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பிடிக்காத பிடிக்காம இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல செஞ்சுக்கிட்டே இருங்க.
நீ சொல் நீ சொல்றதெல்லாம் நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்.
ம்
என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
நம்மளே ஒரு லூசு தான். சுற்றி இருக்கிறவங்க பார்த்தா மட்டும் அந்த லூசு தெரிய போகிறதில்ல.
அது கரெக்ட்.
அதனால நம்ம வாட்டுக்குள்ள நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம். தலைவா,
இது கொத்து பரோட்டா.
இது கிரேவியா? ஓகே சித்தூஸ், பட் நானுக்கு ஆர்டர் பண்ண கிரேவி வந்துருச்சு, இன்னும் நான் வரல. அதே மாதிரி கொத்து பரோட்டா வரணும். ஆமாம் சித்தூஸ், தட்டை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், வலிச்சு நக்கிட்டோம். அப்போ எவ்வளோ பசியில் இருந்திருப்போம் பாருங்க. மத்தியானம் சாப்பிட்டியா?
இது கொஞ்சமாக லெமன் ரைஸ் சாப்பிட்டா இந்த பஸ்ஸில் வாங்கினா டயர்ட் ஆயிடுச்சுல்ல, சாப்பிட உள்ள இறங்கல.
ம், நானும் மத்தியானம் வந்து தக்காளி சாதம் சாப்பிட்டுட்டு கிரிக்கெட் விளையாட போயிட்டேன். ரெண்டு மணிக்கு போனேன். ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அங்கேயே இருந்தேன் கிரவுண்டில். மூணு மேட்ச் விளாண்டாங்க. மூணு மேட்ச்சில் ஒரு டைம் கூட பேட்டிங்கே இறக்கல, பவுலிங்கும் கொடுக்கல. சும்மா ஃபீல்டிங் மட்டும் பந்தை பிறக்கி போடுறதுக்கு மட்டும் என்ன சேர்த்துக்கிட்டாங்க.
இப்படிப்பட்ட டீம் தான் நம்மளை சேர்த்துக்கிறானோ, என்ன பண்றது? மற்ற டீம்லாம் சேர்த்துக்க மாட்டானோ.
இல்லை, இந்த டீமில் வந்து நான் கமிட்மெண்ட் இன்னைக்கு கொடுத்துட்டேன். அதாவது கால் பண்ணாங்க, வாங்க ப்ரோ அப்படின்னு. அதனால சரி ப்ரோ அப்படின்ட்டேன். அடுத்த டீ அடுத்து ஒரு ஒன் ஹவரில் இன்னொரு டீமும் கூப்பிட்டாங்க. நான் அவங்க கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன், என்ன ஒரு டீமில் விளாட கூப்பிட்ருக்காங்க ப்ரோ, நான் வரல அப்படின்னு. அந்த டீமுக்கு போயிருந்தா வந்து பேட்டிங்கோ இல்லாட்டா பவுலிங்கோ ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த டீமில் வந்து நம்ம வந்து பந்து பறக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணாங்க.
சும்மா சும்மா போயிட்டு
சும்மா போயிட்டு பந்து பறக்கி போட்டு வந்திருக்கேன். நம்மளோட திறமை இந்த டீம் வேற எங்களுக்கு தெரியல. ஆனால் தெரியாமல் எதுக்கு நம்மளுக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்கன்னு தான் தெரியல. ஆளு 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 கணக்கு கூப்பிட்டுருப்பாங்க இந்த தூஸ் அடிமை சிக்கிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு.
நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டாண்டா. ஆஹ் நம்மள ஒரு அடிமை சிக்கிட்டாண்டா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, எங்க போனாலும் பந்து பொறுக்கிறான்டா.
அதனால அந்த பந்து போடுறதுக்கு மட்டும்தான் இந்த டீம் யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களையும் பந்து போடுறதுக்கு மட்டும், பந்து பறக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒன்று யூஸ் பண்ணியிருக்காங்களா?
அது எல்லாருமே யூஸ் பண்றாங்க. என்னைய அதெல்லாம் நிறைய
நிறைய எத்தனை தடவை
எண்ணிலடங்கா.
எண்ணிலடங்கா எண்ணிலடங்காத அளவுக்கு வந்து பால் பாய் பால் பாய் நக்கி சாப்பிடும்போது இந்த சேர்வாவோட டேஸ்ட் வேற லெவலில் இருக்கு.
அது மேக்சிமம் நான் நான் எது மேட்ச் தான் மேக்சிமம் விளாடுவோம்.
என்னை மாதிரி நீங்களும் நக்கி சாப்பிடுவீங்களா?
வரும் வரும்.
எனக்கு நக்கி சாப்பிட்டா பிடிக்காது. பட் இந்த சேர்வாவை நக்கி சாப்பிடும்போது நல்லா இருக்கு.
என்ன புரோட்டா சொல்.
நான் வந்துருச்சு ரெடி தலைவா. Thank you thank you so much. Okay தலைவா, போடு சித்தூஸ். பட்டர்ல ஓட்டா ஓட்டா.
என்னல இது? ஓ சிக்கனா? அது சிக்கனா பட்டரா?
ம் சிக்கன் நானும் ஒரு நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கு கிரேவி?
நான் நல்லா இருக்கும். கிரேவியா?
ம்
பட்டர் ஸ்மெல் தான் வருது நான்ல.
ம் சுடுது, சரியான சுடு.
என்னடா
இது சூடாக இருக்கும். பட்டரோட டேஸ்ட் மட்டும்தான் தெரியுது, கிரேவியோட டேஸ்ட் இன்னும் தெரியல.
ம் சிக்கன் சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். இத்தா தண்டி சிக்கன் வந்து கிரேவியில் இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கும்போது இத்த தண்டி பட்டராக போட்டிருக்காங்கன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் சிக்கன்
இவ்வளோ பெரிய பத்து நேரம் அப்புறம்
இவ்வளோ கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்னதாக போடுவாங்க. நான் பார்த்துட்டு அது என்னடா இத்தா தண்டி இருக்குன்னு ஏமாந்துட்டேன். ஒரு சிக்கன் எடுத்து சாப்பிட்டு பாரு, பஞ்சு மாதிரி இருக்கும்.
என்ன
பாருங்க பித்தோஸ், பஞ்சு மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கு.
ம் நம்ம எந்த கடையில் இருக்கோம்டா?
இது சாப்பிட்டேன்
அலிபாபா ஷவர்மா என்கிற கடையில் இருக்கோம். எம்எம்டியில் ரெண்டு பிரான்ச் இருக்குது. ஒன்று மெட்ரோ பக்கத்தில் ஒன்று இருக்குது, இன்னொன்று என்எஸ்கே ரோட்டில் ஒன்று இருக்குது. என்எஸ்கே ரோட்டில் தான் இன்றைக்கி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். எனக்கு என்னமோ கிரேவியில் கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ம்
பட்டர்ல.
ம் இப்படி வைங்கப்பா, கொண்டு வாங்க கொண்டு வாங்க, அப்படி போடுங்க. அவ்வளோதான்ப்பா, போதும்பா. அதுக்கு மேலே என்னப்பா? ஆ போட்டுங்க. அதுக்கு மேலே வயிறில் இடம் பத்தாது. நானில் வந்து எனக்கு சாப்பிடும்போது லைட்டாக புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது, அது ஏன்னு தெரியல.
என்ன திடீர்னு புரோட்டா புரோட்டா மேல ஆசை?
புரோட்டா மேலே ஆசை இல்லை, ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. போகிற வழியில் இன்னைக்கு வந்து விஜயம் ஆப்பக்கடை, ஆப்பக்கடைக்கு தான் வந்தோம் நாங்கள்.
ஆ
ஆப்பக்கடைக்கு வந்தோம். பெரிய டிசப்பாயின்மெண்ட். அந்த கடை என்றைக்குமே வந்து சண்டே தான் லீவ் விடுவாங்க. இன்னைக்கு சாட்டர்டே சேர்த்து லீவ் விட்டாங்க. கடையில் சூப்பராக இருக்கும். நான் அடுத்த தடவை கண்டிப்பாக ரிட்டர்ன் இந்த பக்கம் வந்தேன்னா அந்த கடைக்கு ரிவ்யூ எடுத்து போடுறேன். ஆப்பம் சூப்பராக இருக்கும். டிசப்பாயின்மெண்ட்டோட ரிட்டர்ன் வந்துகிட்டு இருந்தோம். ஒரு க அந்த கடையில் வந்து வெளியவே வந்து பொரிச்ச பரோட்டா வந்து அப்படியே வச்சுருந்தாங்க. சரி சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
கடைசி வரைக்கும் அந்த பொரிச்சு புரோட்டா சாப்பிடலையா?
ம் பொறுத்த பரோட்டாவை பார்த்ததே உள்ளே வந்தோம். அதான் அதை நாங்கள் ஆர்டர் கூட கொடுக்கலாம். சித்தோஸ் சிக்கனை பாருங்கள், சரியா? சிக்கன் பீஸு உருண்டையாக இருக்குது. இப்படி அமுக்கும் போது என்ன ஆகுதுன்னு பாருங்க, அப்படியே அப்படியே உறைஞ்சிடுச்சு. ம் எவ்வளோ நேரம் சாப்பிட்டதுலையே எனக்கு வந்து ஒர்த்தாக தோணுனது இந்த சிக்கன் மட்டும்தான். எனக்கு போதும். புல் புல் இதை பார்சல் வாங்கிக்கலாம், வேல்முருகனை கொடுத்துடலாம்.
அப்புறம் நான் அவ்வளோ சாப்பிட மாட்டேன்.
அப்போ நீயே சாப்பிட்ரு.
சாப்பிடு, பாதி சாப்பிடு.
சித்தோஸ் எனக்கு மூணு வயிறு தான் இருக்குது. ஒரு வயிறு வந்து புரோட்டா போயிடுச்சு, இன்னொரு வயிறுக்கு நான் போயிடுச்சு, இன்னொரு வயிறுக்கு நான் போயிடுச்சு. ரெண்டு நான் சாப்பிட்ருக்கேன். இப்போ வயிறு ஃபுல்லாகிடுச்சு. சித்தோஸ் ஃபுட்டை மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ பாருங்க, எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணி
நீ ஃபர்ஸ்ட் வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்றா,
முதல்ல என்ன குமார நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் உண்மை.
ம் சித்தோஸ் வேஸ்ட்லாம் ஆகாது, எப்படி அவர் சாப்பிட்ருவாப்புல.
ம் அவ்வளோதான், சாப்பிடு.
அவர் வந்து பானை வயிறு உள்ள இறங்கி அடைச்சிருவாப்புல. சொல்லு, அப்படிதானே தோணுது உனக்கு?
நைட்டு என்ன சாப்பிடுவேன் தெரியுமா?
ம்
ரெண்டு தோசை.
ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம ஆப்பத்துக்கு தான் வந்து ஆப்ப கடை இல்லை, ஓ நேரம்.
நான் உன்னை எவ்வளோ தூரம் கூட சொன்னேன், ரூம் வடபழனி இருக்கு,
சித்தோஸ் பக்கத்துலேயே வந்து சாப்பாடு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்காதுல்ல.
பக்கத்தில் எங்க சாப்பிடலாம்.
ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வந்து சாப்பிட்டாதான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தண்ணி குடிக்கும்போது ஏதாவது மிதக்குதா அப்படின்னு மட்டும் பார்த்து தண்ணி குடிக்காதீங்க. அப்படி மிதக்குதான்னு பார்த்துட்டு தண்ணி குடிச்சீங்கன்னா ஒரு நாள் கூட உங்களால் நிம்மதியாக தண்ணி குடிக்க முடியாது. எனக்கு ஃபுல்லாக ஆயிடுச்சு. திருத்தேஸ்வரர் வந்து ஒம்பது மணிக்கு சாப்பிடணும்னு கூட்டிகிட்டு வந்தேன். பதினொன்றரை மணிக்கு தான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். வீட்டுக்கு எப்படி ரெண்டரை மணிக்கு தான் கொண்டு போவேன். நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரே தான் வந்து ரெண்டரை மணிக்கு ஒரு டீ கடை ஓப்பன் பண்ணிடுவாங்க. அங்கே போயிட்டு டீயை குடிச்சிட்டு அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவரை வந்து மொக்க போட்டு இவரை ஒரு மூணு மணிக்கே வீட்டில் போய் விடலான்ட்டு இருக்கேன்.
எனக்கு உன் கூட சேர்ந்தனா என் போண்டேன் வீட்டு உள்ளே சேர்க்க மாட்டாப்புல.
என் கூட சேராத
நான் ஓகே.
சித்தோஸ்.
இதோட
உங்கள் வீடு பக்கத்தில் அங்கிள் பூமரங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கூட சேராத இவங்க கூட சேராதுன்னு உங்கள் வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த பையன் வேற யாரும் இல்லை, நான் தான். என் கூட சேர்ந்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி குட்டி கெட்டு சோறாதான் போகணும்.
ம், நான் நல்லா இருக்கு இதோட.
நான் நல்லா தான் இருக்கேன்.
ஓ அப்படி.
ஆமாம், நான் நல்லவன் நினைச்சீங்களா? நேவர், நல்லவனே இல்லை. அது என்ன சொல் எப்படி சொல்றது? கெட்டவனுக்கெல்லாம் கெட்டவன்.
ஓகே.
இது பரோட்டா சூப்பராக இருந்தது. பரோட்டாக்கு வச்சிருந்த கிரேவியும் சூப்பராக இருந்தது. நான் நல்லா இருந்தது. ஆனால் நான் சாப்பிடும்போது லைட்டாக புளிச்சுது. கொத்து பரோட்டா சாப்பிடும்போது வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அதனால டேஸ்ட் வந்து என்னால் சொல்ல முடியல. சித்தூஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இந்த சட்னி ஒன்று. ஓகே தித்தூஸ், பாய்.